கோயில்பட்டி டு சாத்தூர் போற வழியில முப்பது அடி உயரத்துல பிரம்மாண்டமான ஒரு ஆட்சி ஒன்னு கட்டிட்டு இருக்காங்க வாங்க என்ன எதுன்னு ஃபுல்லா போய் பார்க்கலாம் உள்ள வந்ததுக்கு தெரியுது முன்னூத்தி ஏக்கர்ல ஸ்ரீ பாலாஜி அவனி ஒண்ணு பெரிய லே அவுட் போட்டுட்டு இருக்காங்க ரைட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்ல இருந்து எண்பது அடியில பெரிய ரோடு ஒன்னு கொடுத்திருக்காங்க பிளாட்டுக்கு சென்டர்ல இருக்கிற ரோடு நாற்பது அடியிலையும் பிளாட்டுக்கு உள்ள இருக்கிற ரோடு முப்பது அடியிலையும் கொடுத்திருக்காங்க இந்த லே என்னென்ன பெசிலிட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ்லயே தேர்ட்டி ஃபிட் ஹைட்ல சோலார் லேம்ப் ஒன்னு கொடுத்திருக்காங்க பிளாட்டுக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சோலார் லேம்ப் கொடுத்திருக்காங்க இந்த முன்னூத்தி ஏக்கர் லே ஃபேஸ் பேஸ் ஃபேஸ் பேஸ் டூ பிரிச்சு முடிச்சிருக்காங்க அது போக லேண்டுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி இங்க பதினஞ்சு வீடு கட்டிட்டு இருக்காங்க அதுல நாலு வீடு சேல்ஸும் ஆயிருச்சு அது மட்டும் இல்லாம இந்த லே அவுட்ல டுவெண்ட்டி போர் இன்ட்டு பதினஞ்சு செக்யூரிட்டிஸ் எப்பவுமே இருப்பாங்க சோ சேஃப்டிக்கு ப்ராப்ளமே இல்ல இவ்வளவு பெசிலிட்டிஸ் பண்ணிருக்காங்களே இது கேட்டட் கம்யூனிட்டி சைட் தானே யோசிக்கிறீங்க எஸ் ஆமாங்க கேட்டட் கம்யூனிட்டி சைட் தான் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஸ்விமிங் பூல் ரெண்டாயிரம் பேர் உட்கார மாதிரி மண்டபம் எக்கச்சக்கமான விஷயங்கள் வர இங்க ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் பிளாட் வரப்போது அதனால ரெண்டாயிரம் குடும்பங்கள் வரப்போதுன்னு கூட சொல்லலாம் இந்த ஸ்ரீ பாலாஜி அவன்யூ எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயில்பட்டியில சென்னை கன்னியாகுமரி நேஷனல் ஹைவேஸ்ல நள்ளி சத்திரத்துக்கு ஆப்போசிட்ல தாங்க இருக்கு இந்த லே அவுட்டுக்கு செப்பரேட்டா சர்வீஸ் ரோடும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க சீக்கிரமே வந்துரும் இந்த ஸ்ரீ பாலாஜி அவென்யூல லேண்ட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க